வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போற ஒரு ஆவணம் ம்ம் ரொம்பவே ஒரு சுவாரஸ்யமான விஷயம்.
ஆமா, கண்டிப்பா.
இது திருச்சிராப்பள்ளி மாவட்டத்தோட நற்பண்பு தூதுவர்கள் இயக்கம்னு ஒரு அமைப்பு வெளியிட்ட ஒரு கையேடு.
சரி.
குறிப்பா குழந்தைங்களுக்காக வடிவமைக்கப்பட்ட என் அம்மாவுக்கு நன்றின்னு ஒரு வீட்டு செயல்பாட்டை பத்தி தான் இது விவரிக்க போகுது.
ம் ஓகே.
அதாவது நன்றியுணர்வு, அன்பு, மரியாதை இந்த மாதிரி அருவமான குணங்களை எப்படி ஒரு கட்டமைக்கப்பட்ட செயல்பாடு மூலமா குழந்தைங்களுக்கு கத்துக் கொடுக்கறதுன்னு நாம ஆழமா அலச போறோம்.
ரொம்ப நல்ல தலைப்பு. ஏன்னா இந்த ஆவணத்தோட நோக்கமே ரொம்ப தெளிவா இருக்கு.
ஆமா, குழந்தைங்க அவங்க அம்மாவுக்கு நன்றி, அன்பு, மரியாதையை தெரிவிக்க கத்துக்கணும். அதுதான் இலக்கு. இது வெறும் ஒரு உணர்வா மட்டும் இல்லாம அதை எப்படி வெளிப்படுத்தணும்னு ஒரு பயிற்சி முறை மாதிரி இருக்கு.
சரி, அப்போ இதுல முதல் விஷயமே ரொம்ப எளிமையா ஆரம்பிக்குது. தினசரி பழக்கங்கள் மூலமா இது எப்படி செய்ய வைக்கிறாங்கன்னு பாப்போம்.
ஆமா, குழந்தைகள் தினமும் அம்மா கிட்ட சில குறிப்பிட்ட வாக்கியங்களை சொல்லணும்னு இதுல லிஸ்ட் போட்டிருக்காங்க.
என்ன மாதிரி வாக்கியங்கள்?
உதாரணமா, அம்மா என்ன பாத்துக்கிட்டதுக்கு நன்றின்னு சொல்லணும். அதோட காலையிலயும் ராத்திரியிலயும் அன்பான வணக்கம்னு சொல்லி மரியாதை செலுத்தணும்.
ஆமா, இங்க சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, இது ஒரு தடவை செய்யற செயல் இல்ல.
இல்ல,
இத ஒரு தொடர்ச்சியான பழக்கமா மாத்த முயற்சி பண்றாங்க. வார்த்தைகளை திரும்ப திரும்ப சொல்லும்போது அந்த உணர்வு வந்து மனசுல ஆழமா பதியும்.
இது கூடவே அம்மா நான் உங்களை நேசிக்கிறேன்னு வெளிப்படையா அன்ப சொல்லவும், அம்மா நல்லா இருக்கணும்னு மத்தவங்களுக்காக பிரார்த்தனை பண்ணவும் இந்த செயல்பாடுகள் சொல்லுது.
கரெக்ட். இது வெறும் மரியாதையோட நிக்கல. அன்பு, அக்கறை, அப்புறம் இன்னொருத்தர் மேல ஒரு விதமான பச்சாதாபம், இது எல்லாத்தையும் வெளிப்படுத்த கத்துக் கொடுக்குது.
ஆனா இதுல எனக்கு ஒரு சின்ன கேள்வி வருது. இந்த மாதிரி தினமும் சொல்லணும்னு ஒரு ரூல் மாதிரி வச்சா அது ஒரு மெக்கானிக்கல் ஆக்டிவிட்டி மாதிரி, ஒரு சடங்கு மாதிரி ஆயிடாதா?
நல்ல கேள்வி. அந்த ஆபத்து இருக்கு. ஆனா இதை நாம ஒரு தொடக்க புள்ளியா பார்க்கணும்.
ஹம்.
ஒரு குழந்தை முதல்ல வாய்ப்பாடு சொல்லும்போது அர்த்தம் புரியாம தான் சொல்லும். ஆனா போக போக கணக்கு போடும்போது அதோட அர்த்தம் புரியும். அதே மாதிரி தான் இதுவும்.
ஓ, அப்போ செயல்பாடு தான் இங்க உணர்வுக்கு வழிகாட்டுது.
அதேதான். அது மட்டும் இல்லாம அம்மா சொல்வதை கவனமாக கேட்டு நடப்பதுன்னு ஒரு குறிப்பு இருக்கு பாருங்க.
ஆமா, அத கவனிச்சேன்.
அதுதான் இதுல முக்கியம். இது வெறும் வார்த்தை விளையாட்டு இல்ல. வார்த்தைகளுக்கு பின்னால இருக்கிற செயலோட முக்கியத்துவத்தை இது உணர்த்துது.
சரி, அப்போ வார்த்தைகள் ஒரு கட்டம்னா அது மட்டும் போதாதுன்னு அடுத்த கட்டத்துக்கு போறாங்க, செயல்கள்.
ஆமா, வார்த்தைகள்ல இருந்து செயல்களுக்கு நகருது இந்த வழிகாட்டி. அம்மாவுக்கு உதவ சில எளிய வழிகளை இதுல சொல்லியிருக்காங்க.
பொம்மைகளை ஒழுங்குபடுத்துறது.
ஆமா, புத்தகங்களை அடுக்குதல், அப்புறம் தண்ணீர் கொண்டு வந்து பர்றது, இந்த மாதிரி சின்ன சின்ன வேலைகள்.
இதோட நோக்கம் வந்து அம்மாவோட வேலைய குறைக்கிறது மட்டும்தானா?
அது மட்டும் இல்ல, அது ஒரு பகுதி தான். முக்கியமான நோக்கம் என்னன்னா, குடும்ப பொறுப்புகள்ல குழந்தைங்களையும் பங்கெடுக்க வைக்கிறது.
சரி.
இது என் வீடு, இதுல எனக்கும் பங்கு இருக்குங்கிற அந்த எண்ணத்தை சின்ன வயசுலயே விதைக்குது. இது ஒரு கூட்டு பொறுப்புணர்வை வளர்க்கும்.
இதுல எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம் அந்த உணவை பகிர்ந்து உண்ணும் பழக்கம்.
ஆமா, ரொம்ப முக்கியமானது.
தங்கிட்டு இருக்கிற ஒரு பழத்தையோ சிற்றுண்டியோ அம்மா கூட பகிர்ந்து சாப்பிடணும்னு சொல்றாங்க.
உணவு பகிர்வுங்கிறது பல கலாச்சாரங்கள்ல அன்போட ஒரு அடிப்படை வெளிப்பாடு. இது குழந்தைங்களின் தாராள மனப்பான்மையும் மற்றவர் மேல உள்ள அக்கறையும் வளர்க்க ரொம்ப உதவும்.
அப்போ முதல்ல வார்த்தைகள், அப்புறம் செயல்கள். இதுக்கு அடுத்த கட்டமா இன்னும் கொஞ்சம் படைப்பாற்றல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வருது இல்லையா?
ஆமா, கிரியேட்டிவ் ஆக்டிவிட்டிஸ்.
குழந்தைகள் அவங்க அம்மாவோட படத்தை வரைஞ்சு இது என் அம்மாக்காகன்னு சொல்லணுமா. இது அன்பை வெளிப்படுத்த ஒரு கலை வடிவத்தை கொடுக்குது.
இது ஒரு அழகான வழி. ஏன்னா எல்லா குழந்தைங்களாலையும் அவங்க உணர்வுகளை வார்த்தைகளால சொல்லிட முடியாது.
ஆமா.
ஆனா வரைகிறது, கலர் அடிக்கிறது மாதிரியான கலை வடிவங்கள் அவங்களுக்கு ஒரு மாற்று வழியை கொடுக்குது. இதுக்கு பேரு தான் சுய வெளிப்பாடு.
இதுல இன்னொன்னு, ஆசிரியரோட உதவியோட ஒரு சின்ன நன்றி அட்டை செஞ்சு அம்மாவுக்கு கொடுக்கணும்னு சொல்றாங்க.
ஆ, இதுல ஆசிரியரோட பங்களிப்பு குறிப்பிட்டப்பட்டிருக்கிறது ரொம்ப கவனிக்க வேண்டிய விஷயம்.
ஏன்?
ஏன்னா வீட்டுல கத்துக் கொடுக்கிற நற்பண்புகள் பள்ளிக்கூடத்திலேயே உறுதி செய்யப்படும் போது அதோட தாக்கம் ரொம்ப அதிகமாகும். இது வீடு பள்ளிக்கிடையே ஒரு நல்ல இணைப்பு உருவாக்குது.
சரிதான். இப்போ இந்த எல்லா செயல்பாடுகளுக்கும் ஒரு முடிவுரை மாதிரி கடைசியா ஒரு விஷயம் வருது. நல்ல பிள்ளை வாக்குறுதி.
ஆமா.
குழந்தை அம்மா கிட்ட நான் நல்ல பிள்ளையா இருப்பேன்னு வாக்குறுதி அளிக்கணுமா?
இது வெறும் வார்த்தை இல்ல, இது ஒரு விதமான உறுதிமொழி, ஒரு கமிட்மெண்ட்.
அப்படியா?
ஆமா, இதுவரைக்கும் செஞ்ச எல்லா சின்ன சின்ன செயல்களையும் ஒன்னா ஒருங்கிணைச்சு ஒரு பெரிய பொறுப்புணர்வை இது ஏற்படுத்துது. ஒரு தடவை வாக்குறுதி கொடுக்கும்போது அது அவங்களோட சுய அடையாளத்தோட ஒரு பகுதியா மாறுது.
ஓ, சரி. இந்த செயல்பாடுகள் எல்லாம் செஞ்சதுக்கு அப்புறம் இதனால என்னென்ன மாற்றங்கள் நடக்கும்னு இந்த ஆவணம் எதிர்பார்க்குது. கற்றல் விளைவுகளா ஒரு நாலு விஷயங்களை லிஸ்ட் பண்றாங்க.
சொல்லுங்க.
நன்றியுணர்வு வளர்ச்சி, அம்மா கூட அன்பு பிணைப்பு வலுப்படுறது, உதவும் பழக்கம் உருவாகிறது, அப்புறம் குடும்ப மதிப்புகள் வளர்ச்சி அடையிறது.
நாம இதுவரைக்கும் விவாதிச்ச ஒவ்வொரு செயல்பாடும் இந்த விளைவுகள்ல ஒன்னோட நேரடியா தொடர்புடையது.
எப்படி?
உதாரணமா, நன்றி சொல்றது நன்றி உணர்வை வளர்க்குது. பொம்மைகளை எடுத்து வைக்கிறது உதவும் பழக்கத்தை உருவாக்குது.
ஓ, ஆமா.
ஆக இது ரொம்ப கட்டமைக்கப்பட்ட ஒரு இலக்க நோக்கிய அணுகுமுறையா தெரியுது. பண்புகளை பத்தி பேசுறதோட நிறுத்தாம அதை செயல்களா மாத்துறதுக்கு ஒரு தெளிவான வழிகாட்டி இது.
அப்போ மொத்தத்துல இந்த ஆவணம் அன்பு, மரியாதை, நன்றி மாதிரியான அருவமான குணங்களை குழந்தைகள் பின்பற்றக்கூடிய எளிய தினசரி செயல்களா மாத்தி காட்டுது.
மிகச் சரியா சொன்னீங்க. இது ஒரு சுவாரஸ்யமான கற்பித்தல் முறை.
இது நற்பண்புகளை போதிக்கிறத விட அத ஒரு பழக்கமா மாத்துறதுல கவனம் செலுத்துது.
ஆமா, அதுதான் இதோட தனித்துவமே.
சரி, இந்த ஆழமான அலசலோட இறுதியில நீங்க சிந்திச்சு பாக்குறதுக்காக ஒரு கேள்வி.
ம்.
இந்த கையேடு முழுக்க முழுக்க அம்மாவுக்கு நன்றி சொல்றதுல தான் கவனம் செலுத்துது. ஆனா இதே மாதிரி ஒரு செயல்பாட்டு கட்டமைப்பு அப்பாவுக்கோ கூட பிறந்தவங்களுக்கோ இல்ல ஒட்டு மொத்தமா குடும்பத்துக்கே நன்றி சொல்லணும்னு வடிவமைக்கப்பட்டா அது எப்படி இருக்கும்? அதுல என்னென்ன மாதிரியான செயல்பாடுகள் இருக்கலாம்? யோசிச்சு பாருங்களேன்.